வணக்கம் மக்களே, welcome to Suji property டெவலப்பர்ஸின் அஷ்டலட்சுமி நகர். பல வருடங்களா நிறைவேறாத உங்களுடைய கனவு நிறைவேற போற நேரம் வந்தாச்சு. வேற என்ன, சொந்தமா ஒரு வீட்டு மனை தான். நம்ம சுஜி ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அஷ்டலட்சுமி நகர் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. நம்ம வீட்டு மனை பிரிவை சுத்தி ஃபென்சிங் போடப்பட்டிருக்கு. சோ நம்ம அஷ்டலட்சுமி நகர் ஒரு பாதுகாப்பான வீட்டு மனை பிரிவு தான். அதுவும் ஏனோ தானோன்னு இல்லாம எல்லா அடிப்படை தேவைகளும் வசதிகளும் நிறைந்த ஒரு வீட்டு மனை. அதுதான் நம்ம சுஜி ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் உடைய அஷ்டலட்சுமி நகர். சுஜி ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் வழங்கும் திருச்சி டு துறையூர் நெடுஞ்சாலையில் புலிவலம் பகுதியில் அமைந்துள்ள எல்லா அம்சங்களும் கொண்ட ஒரு வீட்டு மனை பிரிவு தான் நம்முடைய அஷ்டலட்சுமி நகர். நம்ம சுஜி ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அஷ்டலட்சுமி நகர் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள். நம்ம வீட்டு மனை பிரிவுல தார் சாலைகள் நாற்பது அடி மற்றும் முப்பது அடியில அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம அஷ்டலட்சுமி நகருக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பேருந்து வசதியும் இருக்கு. நம்ம அஷ்டலட்சுமி நகர் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற மனைன்றனால மின்சார வசதியும் காவிரி குடிநீர் வசதியும் உடனே கிடைக்கும். நம்ம அஷ்டலட்சுமி நகர்ல வீட்டு மனைகள் ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் முதல் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம ரூபாய் பதினேழு லட்சத்துல இருந்து டூ பிஹெச்கே கொண்ட தரமான வீடுகளும் கட்டித்தரப்படுது. நம்ம அஷ்டலட்சுமி நகர்ல மனை வாங்குறதுக்கு வங்கி கடன் வசதி செய்து தரப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க மனை வாங்குறவங்களுக்கு தங்க நாணயம் பரிசாக வழங்கப்படுது. வீடு கட்டி குடியேறதுக்கு மட்டும் இல்லாம நம்ம பணத்தை முதலீடு செய்வதற்கும் ஏற்ற வீட்டு மனை பிரிவு தான் நம்ம சுஜி ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸினுடைய அஷ்டலட்சுமி நகர். நம்ம வீட்டு மனைகளுக்கு அருகாமையிலேயே பெட்ரோல் பங்க், போஸ்ட் ஆபீஸ், கோவில்கள் மற்றும் கடைகள் அமையப்பெற்றிருக்கு. நம்ம வீட்டு மனை பிரிவுக்கு மிக அருகாமையிலேயே ஆரம்ப சுகாதார நிலையமும் நேஷனலைஸ்டு வங்கிகளும் அமையப்பெற்றிருக்கு. நம்முடைய வீட்டு மனை பிரிவுக்கு அருகாமையில என்னென்ன கல்வி நிலையங்கள் அமைந்திருக்குன்னு பார்ப்போம். Government higher secondary school, private higher secondary school, Jayaram engineering college, O A S engineering college, Imayam engineering and arts college, Muthinampatti Nehru arts college மற்றும் சிதம்பரம் பிள்ளை உமன்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜ் அமையப்பெற்றிருக்கு. அடுத்தது நம்மளுடைய வீட்டு மனை பிரிவுக்கு அருகாமையில என்னென்ன தொழில் நிறுவனங்கள் இருக்குன்னு பார்ப்போம். Vijay Pal, Vijay cement, Maruti cement, Harihar alloys, P N P metal alloys மற்றும் பல சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அமையப்பெற்றிருக்கு. இது எல்லாத்தையும் விட நம்ம வீட்டு மனை பிரிவுக்கு மிக அருகாமையில தான் திருவெள்ளறை பெருமாள் கோவில், திருப்பைஞ்சீலி கோவில், சமயபுரம் மாரியம்மன் கோவில், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், திருவானை கோவில், வெக்காளியம்மன் கோவில் மற்றும் குணசீலம் கோவில் போன்ற ஆன்மீக ஸ்தலங்கள் அமையப்பெற்றிருக்கு. ஆன்மீக தலைநகரமான திருச்சிக்கு மிக அருகாமையில நம்முடைய வீட்டுமனை பிரிவுகள் அமைந்திருக்கிறதுனால இங்க தங்கி தஞ்சை, கும்பகோணம் போன்ற ஆன்மீக ஸ்தலங்கள் கொண்ட மாவட்டங்களுக்கு எளிதாக சென்று வரலாம். இப்படிப்பட்ட ஒரு வீட்டுமனை பிரிவை நேர்ல வந்து பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செஞ்சுக்கோங்க. Nine eight four two four nine one seven three seven என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. குறைந்த முதலீட்டில் தரமான வீட்டு மனைகள் வாங்க சுஜி ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அஷ்டலட்சுமி நகர்.